நடிகை ரச்சிதா தான் இறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதா இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கும் போஸ்ட் ரசிகர்களிடம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமா பிரபலமான ரச்சிதா சீரியல் நடிகர் தினேஷை காதலிச்சு திருமணம் செய்தாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டாங்க. இதை பத்தி தினேஷுடைய அப்பா அம்மா இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரச்சிதாவால தினேஷ்க்கு 8 வருட வாழ்க்கையே வீணா போயிடுச்சு. தினேஷ் எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருக்கான். ரச்சிதா கூட தினேஷ் சேர தயாரா இருந்தப்போ ரச்சிதா அதுக்கு ஆர்வமே காட்டல. ஆனா அவங்க அப்பா அம்மா கூட இவங்க சேர்ந்து வாழணும்னு தான் நினைச்சாங்க. அதுக்கப்புறமா நாம என்ன செய்ய முடியும், இவங்க காதலிச்சு தான் திருமணம் செய்தாங்க. ஆனா இப்போ விவாகரத்து தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. தினேஷ் ரச்சிதாவை நடிக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. கொரோனா சமயத்துல அவனுக்கு பிரச்சனைங்கிறதுனால வீட்டு வாடகைய 2 மாசம் நீ கட்டிடுன்னு சொன்னோம். அதை தான் பூதாகரமாக்கி அவளை மிஸ்லீட் செஞ்சாங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டுதான் ஏதாவது ஒண்ணு சொல்றது. போலீஸ்ல புகார் கொடுத்ததுலாம் அவசியமா என்ன, எங்களுக்கு ரொம்பவே சங்கடமாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ரச்சிதா நான் இறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, எனவே என் வாழ்க்கையை நான் விரும்பும்படி வாழ விடுங்கன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதை பார்த்தா ரசிகர்கள் ரச்சிதா எதுக்கு இப்படி சோகமா போஸ்ட் போட்டிருக்காங்க, அப்படி என்ன சோகம் நடந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அண்ட் ரச்சிதாவோட போஸ்ட் எல்லாமே பார்த்துட்டு வர ரசிகர்கள் பிக் பாஸ்ல கலந்துட்டு இருக்க தினேஷ் கூட இனி சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை போல இருக்கேன்னு புலம்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ரச்சிதா போட்ட இந்த போஸ்ட் ரொம்பவே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு.